2024 இல்லை, 2026 இல்லை, இனி எப்பவுமே இந்த எடப்பாடி பாடியில உசுறு ஒட்டிக்கிட்டு இருக்க வரைக்கும் என்னைக்கு அவங்க கூட கட்டி பிடிச்சி கை கோத்து ஒரே மேடையில் நான் நிற்க மாட்டேன்டா. அப்படி ஒரு வேளை அது நடந்துச்சுன்னா இந்த பழனிசாமி மூச்சு நின்று போச்சு அப்படின்னு பயங்கரமா பஞ்சு டயலாக்கெல்லாம் பேசினார். சில்லறையெல்லாம் செதற விட்டாங்கன்னு வைங்கள. கூவத்தூர் கோவிந்தசாமி நாக்பூர் நாராயணசாமியா மாறி அங்கேயாவது பரவாயில்ல, அப்போ பதவி இருக்கிறப்போ சேருக்கு கீழே தான் ஐயா குனிஞ்சு போனாரு. இப்போ மெட்ரோ ரயில் சுரங்க பாதை மாதிரி தோன்றாப்புல. ஆனா இதுவே ஐயாவுக்கு பெருமையா இருக்கு. ஐயா தான் ஐயா டியூட்டு போட்டாரு, எங்களுக்கு இது ரொம்ப பெருமையா இருக்குது, பள்ளம் தோண்டி அவங்களே படுத்துக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. இருந்தாலும் உண்மையில அவரை பார்க்குறப்பையும் ரொம்ப பாவமா இருந்துச்சுப்பா. அந்த மேடையில் அந்த மனுஷனால கத்தவும் முடியல, குத்தவும் முடியல, ஓடவும் முடியல, உட்காரவும் முடியல. என்ன அதாவது என்ன செய்யற, அது ஒரு பொம்மை மாதிரி உட்கார்ந்து இருந்துச்சுன்னு வைங்களேன். உண்மை அதுதான். இந்த கல்யாணத்துல அந்த பன்னீர் தெளிக்கிறதுக்காக ஒரு பொம்மை வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஐயா பழனிசாமியை பன்னீர் பொம்மையா மாற்றி உட்கார வச்சிருந்திருக்காங்க. ஆனா Amit Shah ஒரு முடிவோட தான் இருக்காப்புல. சொல்லுவாங்கல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்ட்டு. அதே மாதிரி நான் உன்னை அடிமையாக்காமல் விடுவதும் இல்லை, உன்னை அழிக்காமல் விடுவதும் இல்லை. கிட்டத்தட்ட அதிமுக ஏதோ பெரிய சாதிச்சதா வந்து நினைச்சிட்டு இருக்காப்புல. இதுவரையும் அதிமுக யாருமே சாதிக்காத ஒரு விஷயத்த நான் சாதிச்சுட்டேன், ஜெயிக்க போறேன்ட்டு. உண்மையிலே அதிமுகவை அடக்கம் தகன மேடையில கொண்டு போய் வச்சிருக்காங்க. அவ்வளவுதான், சோழி முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் அதுவே நினைச்சாலும் சத்தம் எந்திரிச்சு வர முடியுமா? பாடி செத்துருச்சு. எரிக்கிறதுக்காக எல்லாரும் ஒண்ணு கூடியிருக்காங்க. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஐயா பழனிசாமியில Amit Shah பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு அந்த கூட்டணிக்கான அந்த மீட்டிங் போட்டாங்கல்ல, அதை பார்க்குறப்ப கிட்டத்தட்ட இந்த குழந்தைகளை கடத்திட்டு போயிட்டு கட்டாய கல்யாணம் பண்ணுவாங்க பத்தியலா, கட்டாய தாலி கட்ட மணவரையில உம்முன்னு உட்கார்ந்துருக்கும். அந்த புள்ள ஒண்ணுமே தெரியாம கிட்டத்தட்ட அந்த மாதிரியே இருந்தது. நம்ம கவுந்தம்பாடி இருக்காப்புலையே, சாரி எடப்பாடி ஐயா இருக்காப்புலையே, அவரை இப்படி தப்பா இப்படிலாம் கூப்பிடுறாங்க. என்னைக்கு கவுந்தாப்புலையோ போயிட்டு ஐயா Amit Shah காலில் அன்னையோட முடிஞ்சுட்டாங்க. இதை சாணக்கியத்தனம், இது அதிமுக பாஜக கூட்டணின்றது சாணக்கியத்தனமா அவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்றாங்க. அது சாணக்கியத்தனமா இல்லை சாணி நக்கித்தனமான்றது வெளியில இருக்கிற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது இத்தனை நாள் வரைக்கும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள தான் ஏமாத்திக்கிட்டு இருந்தாப்புல, அதாவது அவருக்கு போட்டியா உள்ளுக்குள்ள யார் யார் இருக்காரோ. ஆனா இன்னைக்கு கீழே கடைசியில் அவரை நம்பி பின்னாடி நின்னாங்களே தொண்டர்கள், ஏதாச்சும் செய்வாப்புல அப்படின்ட்டு, அவங்கள ஒட்டு மொத்தமாக முழுசா செஞ்சுட்டாப்புல. இன்னைக்கு அவர் பண்ணியிருக்க துரோகம் ஒட்டு மொத்த அதிமுகவுக்கு பண்ணியிருக்க துரோகம்னு உள்ளுக்குள்ள அத்தனை பேரும் குமுறிக்கிட்டு இருக்காங்க சார். இப்போ அந்த மீட்டிங் இருக்குல்ல ஐயா, அரசியல் கட்சினா இங்கிட்ட கூட்டணி வைப்பாங்க, அங்கிட்டு வைப்பாங்க, எல்லாம் சரி. ஆனால் ஒரு வாரத்தில் அப்படியே தலைகீழாக மாறுமா என்ன? இப்போ Amit Shah வை பார்த்துட்டு வந்தாப்புல ஐயா பழனிசாமி அன்னைக்கு கேட்டப்ப என்ன சொன்னாப்புல, நாங்கள் கூட்டணியில ஒன்றுமே பேசலையே, நான் தமிழ்நாட்டு மக்களோட நலனுக்காகத்தானே பார்க்க போனேன், அத்தான் அதுக்காகத்தான் பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லி அங்கே சொன்னார். ஒரு வாரத்தில் வேற இப்போ என்ன நீங்கள் அதிகமாக அதுக்கப்புறம் எந்த மீட்டிங்கும் இல்லை. இந்த நேரத்தில் அதிமுகவில் உள்ள அடிமட்டத்தில் இருக்கிறவங்க உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு, எப்போ பேசுனாங்க? இல்லை இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வெறும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் முடிஞ்சிருமா என்ன? அந்த மீட்டிங்கை பார்க்குற ஒவ்வொருத்தனுக்கும் வயிறு எரிஞ்சிருக்கும். ஐயா எம்ஜிஆர் உண்மை அந்த காலத்துலேருந்து இருந்து வந்திருக்காங்க இல்லைங்களா, இப்போ அம்மாவுக்காக அவ்வளோ உசுரை கொடுத்துருக்காங்க இல்லை, அவங்க அதை பார்க்குறப்போ ஒவ்வொருத்தனுக்கும் இப்படி அநியாயமாக போயிட்டு அடகு வைக்கல, வித்துட்டீங்களப்பா கட்சியை. ஒரு 5-6 பேர் தான் கட்சியா, அப்போ மற்றவன்லாம் வந்து கட்சியில் அவனுக்கு ஒன்றுமே கிடையாதா என்ன? அவங்களாம் அடிமையா என்ன? அதாவது உங்களுக்கு இவங்க அடிமை, நீங்கள் அவங்களுக்கு அடிமை, அப்படித்தானே அப்படின்னு வந்து வெளியில பரவலாக பேசிக்கிறாங்க சார். அந்த மீட்டிங்கை பார்க்குறப்போ ஒரு கூட்டணி மீட்டிங்காக இருந்துச்சா இல்லை ஒரு கட்சி மீட்டிங்காக இருந்துச்சா? ப்ரெஸ் மீட்டே வச்சுக்கோமே, முழுக்க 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 பாசகவோட ப்ரெஸ் மீட் அது. எந்த இடத்துலயாச்சும் அதிமுகவோட அடையாளம் எங்கேயாச்சும் இருந்துச்சு உட்கார்ந்துருந்தாப்புலையே. அவங்க மேடையில் உட்கார்ந்துருந்தவரில் முக்கியமான ஒரு, ஏன்னா அவருக்காக தான் இத்தனை நாள் உட்கார்ந்து ஐயா Amit Shah வே அவர் வாயால சொல்லியிருக்காப்புல, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கூட்டணியை சேர்த்துருக்கோம், அதனால தான் இவ்வளவு டிலேவாச்சு. ஆக்சுவலி டிலேவுக்கு வேலை இல்லை. 2026 எலெக்ஷனுக்கு இப்போ என்னத்த கூட்டணி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு வாரத்துக்கு முன்னாடி மட்டும் நான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மனுஷன் இப்போ திடீர்னு ஓகே சொல்றதுக்கான காரணம் என்ன? கேட்டால் சொல்லுவாங்க, அண்ணாமலையை பதவியை விட்டு விளக்குனாங்க, சேர்ந்துட்டாங்கன்ட்டு. அண்ணாமலைய பதவி அண்ணன் ஜெயிக்கல நல்லா தெரிஞ்சு ஐயா எடப்பாடியாரு இதை சாதிச்சதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை பதவியில இருக்கும் போதே தான் அந்த கூட்டணி உள்ள இப்போ கன்ஃபார்ம் ஆயிரும். இன்னைக்கு தான் அண்ணாமலை இல்லையே தவிர நேற்றைக்கு வரைக்கும் அண்ணாமலை தான். அவர் பதவியை நான் விலகுறேன்னு அறிவிச்சார், அவ்வளவுதான். ஆனா நேற்றைக்கு வரைக்கும் அண்ணாமலை தலைமையில இருக்க பாஜக, தமிழக பாஜக கூட தான் ஐயா என்டிஏ கூட்டு சேர்ந்து வச்சிருக்காப்புல ஐயா பழனிசாமி. தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணாமலை தலைமையில தான் அது உள்ள இணைஞ்சது. ஒருவேளை அவ்வளவு ரோசக்காரா இருந்தா, ஏன்னா இப்ப நம்ம அண்ணாமலையை மட்டும் பேசிட்டு இருக்கோம், இங்க ஐயா Amit Shah தான் சொல்லியிருக்காரு, 2 திராவிட கட்சிகளும் ஊழல் கட்சிகள், ஐயா வாயால கொடுத்த ஸ்டேட்மெண்ட், இதை ஒழிச்சே ஆகணும், இதை ஒழிச்சே ஆகணும்னா ஐயா பழனிசாமியும் தான் சேர்த்து ஒழிச்சாகணும்.
அதுக்கு அடுத்தது அண்ணாமலை அண்ணன். அண்ணாமலை அண்ணன் A1 ஊழல் குற்றவாளி. யார? தங்க தாரகை, தெய்வ திருமகள் அம்மா அக்யூஸ்ட் தானேயா? இந்த சிங்கம் படத்தை சொல்லுவாப்புல இல்ல சூர்யா, யார் இது? அக்யூஸ்ட் தானே, என்னையா உன்னோட கேஸ் எல்லாம் இவ்வளவு கேவலமா இருக்கு? அதே மாதிரியே தான் அண்ணாமலை அண்ணன் பேசினாரு. ஒரு தலைவரை விடாம எல்லாரையும் பேசினாரு. அப்படி பேசின அந்த மனுஷனை நியாயமா இருந்தா என்ன பண்ணிக்கணும்? ரோசக்காரர் தானே, சொன்னதை நிறைவேற்ற தானே. என் கூட நீங்க வர்றப்ப அவரு கூடவே இருக்கக்கூடாது. அப்பத்தான் பழனிசாமியையும் எவ்வளவு கராரா இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். அவர் ஒண்ணு இழுத்த இழுப்புக்கெல்லாம் வர்ற ஏப்ப சாப்பையான ஒரு ஆள் இல்ல, அவரும் ஒரு ராசதந்திரி தான். எப்ப தெரியும்? அண்ணாமலைய வாசப்படி ஏற விட்டுருக்க கூடாது. உள்ள கூப்பிட்டு வச்சு தேனி இந்த பக்கம் யாரு, இதெல்லாம் ஒரு அதிமுக ஒரு கட்சியா, ரேஸ்ல இல்லாத ஒரு கட்சி, இதையெல்லாம் 2026க்கு அப்புறம் இருந்த இடம் தெரியாம போயிடும் சொன்னா அவர்தானே சொன்னாப்புல. அப்பேற்பட்ட மனுஷனை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையை இவங்க பார்த்துருக்காங்க. இப்ப அந்த மீட்டிங்ல நீங்க எடுத்துங்க, ஒரு வார்த்தை ஐயா பழனிசாமி ஒரு வார்த்தை பேசியிருக்கணுமே. என் தலைமையிலான NDA கூட்டணி சொல்லித்தான் பார்த்து அப்ப பார்த்துருக்கணும். அங்கேயே சொல்லியிருக்கலாம். நீங்க நினைச்சிருக்கலாம், நான் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன கட்சியோட நான் கூட்டணி வச்சிருக்கேன்னா அதுக்கு என்னோட மானம் இதெல்லாம் பறி போனாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டோட உரிமையை காப்பாற்றணும். நீட்டு விலக்கு நான் வாங்கி கொடுக்க சொன்னேன். அந்த வக்பு வாரிய திருத்தம் தான், அதுக்கு நான் கையெழுத்து போறேன், கோர்ட்டுக்கு போறேன், அதை கன்சிடர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, வாக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எதிராக என்னென்ன திட்டங்கள் அந்த நிதியெல்லாம் நிலுவையில இருக்கு, அதை உங்களுக்கு தாரேன், இதெல்லாம் கண்டிஷனுக்காகத்தான் நான் போனேன் சொல்லியிருக்கலாம்ல. அவர் போற வரைக்கும் ஒரு ட்வீட்டை கூட போட விடாம வச்சிருந்திருக்காங்க. இல்ல, Amit Shah இந்த இடத்தை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு உள்ள ஆக்டிவேஷனே வந்திருக்கு. அது வரைக்கும் மனுஷனை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. ஏதாவது பேச தொலைச்சிருவான் உன்னைய. கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் அங்கே இருந்திருக்கு. அந்த மீட்டிங்கை நீங்க பாக்குறப்பே தெரிஞ்சிருக்கு, மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டிருக்க சட்டை என்னதுன்ற மாதிரி கூட்டணி தலைமை இவர் தான், ஆனா இது டம்மி பீஸு, இதுக்கு ஒன்னத்துக்கும் வந்து ரியாக்ஷனே இருக்காது, கணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடப்பாப்புல. சொன்னதை செய்யறது கூட சொன்னாதான் செய்யணும் அதையும் அப்படின்ற லெவல்ல தான் ஐயா பழனிசாமிய அந்த கூட்டத்துல வச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே அதிமுக கார ஒவ்வொருத்தனுக்கும் அவமானம்.
இதை கேட்டா நம்ம அதான் வேற வழி இல்லாம சப்போர்ட் பண்றவங்க வெளியில இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. அசிங்கத்தை ஆனா அவங்கள கண்ணாடியில பார்ப்பாங்கல்ல, எப்படா இதையெல்லாம் போய் சொல்லி நம்ம நம்ப வச்சு இதையெல்லாம் எப்படி சமாளிச்சு கேள்வி கேட்பாங்களே, அசிங்கமா இருக்குமே, நம்ம என்னத்தை செய்ய போறோம்? இது ஒவ்வொரு இந்த லட்சணத்துல இவர் கூட்டணி இவர் கண்டிஷன்லாம் நான் தான் வந்து தலைவர், அதாவது இதுக்கு சிஎம் கேண்டிடேட்டு, அது இல்லாம வந்து ஓபிஎஸ் உள்ள சேர்க்கக்கூடாது, அண்ணாமலை இருக்கக்கூடாது. ஓபிஎஸ் இப்ப அங்கே இல்லை, டிடிவி இப்ப அங்கே இல்லை, சசிகலாமா இப்ப அங்கே இல்லை, அண்ணாமலைன்னா இன்னமும் இங்கதான் இருக்கிறாப்புல. இது எல்லாமே ஐயா பழனிசாமியை வச்சுக்கிட்டே தான் நடக்கும். எப்பயில இருந்து இப்படி ஒரு அக்கறை? அந்த மீட்டிங் நீங்க போனீங்கனாலே நல்லா தெரிஞ்சிருக்கா. ஒத்துக்கிட்டா நீ வீட்டுக்கு போகலாம், நேரா அங்கே குருமூர்த்தி ஐயா வீட்டுக்கு, அங்கேருந்து ஹோட்டலுக்கு, மறுபடியும் அங்கேருந்து தான் வீட்டுக்கு. அதாவது கூட்டணி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே போறாப்புல. ஓகேனா நீ வீட்டுக்கு போகலாம், இல்லாட்டி இப்படியே நீ கோர்ட்டுக்கு தான் போகணும். இதுக்கு மேல உன்னால இங்க உட்கார்ந்து என்னைய இல்லாம நீ மட்டும் தனியா இருக்கணும்னு நினைச்சீன்னா உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. இல்லப்பா, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியணும்ல. எப்பயில இருந்து ஐயாவுக்கு இந்த டிசிஷன் வந்தது? சம்மந்தி வீட்டுக்கு ரெய்டு போனாங்க, அது ஒரு டெஸ்டிங்கு அங்கே மேல இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவா வந்துருச்சு. நல்லா நினைச்சு பாருங்க, பிஜேபி அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுனால அதிமுகவுக்கு நல்லதா, இல்ல அதிமுக கூட பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால பிஜேபிக்கு நல்லதா? தமிழ்நாட்டுல யாருக்கு அவசரம்? இப்ப இவ்வளவு அவசரத்துக்கு என்ன கடந்துச்சு? ஒண்ணு இல்ல, ஐயா வாயை திறந்து Amit Shah என்னை கன்வின்ஸ் பண்ணிட்டாரு, அவருக்காக நான் இதை ஒத்துக்கிறேன், ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை. எப்படி புரட்சி தமிழன்னு பின்னாடி பட்டம் போட்டுக்கிட்டா மட்டும் பத்தாது சார், அந்த பின்னாடி போறதுக்கு ஏத்தாப்புல எதையாச்சும் நம்ம முன்னாடி செய்யணும். ஆமா, கூட்டணி இல்லை, வலுவான கூட்டணி இல்லை, ஒண்ணும் பண்ண முடியல, அதற்குள்ள செஞ்சிருக்கணும். ஆளை நீக்கிறதுல மட்டும் அவ்வளவு வேகம் காமிச்சோம்ல, அப்புறம் இவங்களுக்கு எப்படி தைரியத்தை கொடுக்கறது, எப்படி பண்ண முடியும்? இப்ப இதை கொண்டு அவங்க கூட சேர்த்ததுனால இப்ப மறுபடியும் யாருக்காக வேலை பார்ப்பீங்க? அவங்களுக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவங்க தான் உங்களை அசிங்க அசிங்கமா திட்டினது. இப்ப ஒவ்வொரு இடத்துலயும் பாஜக கூட சேர்ந்து அந்தந்த அதிமுக வேலை பார்க்கிறப்ப அவங்க என்னென்ன நினைச்சிருப்பாங்க மனசுக்குள்ள, அவங்க மனவே. நம்ம இங்க வெளியில உட்கார்ந்து நல்ல தாராளமா பிரச்சாரம் ஒண்ணு இல்ல. நாளைக்கு ஐயா பழனிசாமி ஆதரிச்சு அண்ணா அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணுவாரு, பண்ணணும், வேற வழி இல்லை. பண்றப்ப ஈனு பல்ல காமிச்சுட்டு உட்கார்ந்தே இருப்போமா என்ன? நமக்கே உள்ளுக்குள்ள குத்தாது. இதெல்லாம் அவங்களோட கொதிப்பு, வேற எதுவும் இல்லை. ஆனா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. என்ன அவசரம், எதுக்காக இப்ப இந்த இடத்துக்கு கூட்டணியை கன்ஃபார்ம் விட்டுட்டு ஓடிடுவாங்களா என்ன?
அவ்வளவு பேரும் உண்மையில ஐயாவுக்கு சந்தோஷமா இல்லையா, சம்மதமா இல்லையா, அதை பத்தியெல்லாம் கிடையாது. சேர்ந்தாச்சு, முடிஞ்சு. இதுக்கப்புறம் அதோட முடிவு என்ன அப்படின்றது போக போக தான் தெரியும். அதாவது கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லியிருக்கேன். அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணின்னு சொல்லலை அவங்க, கூட்டணி ஆட்சி. நல்லா தெரிஞ்சுங்க. இவங்க கூட்டணி கூட்டணின்னு போறது பூராமே குழி தோண்டி புதைக்கிற கதை தான். செத்துட்டீங்களான்னு பார்த்து 2 நாள் வெயிட் பண்ணிட்டு தான் வெளியிலேயே வருவாங்க. அது வரைக்கும் அந்த இடத்த விட்டு அசைய மாட்டாங்க. அப்படி கூட்டணியில் இருக்க கட்சியை கொலை பண்றது தான் இவங்களோட கூட்டணி தர்மம். இது எல்லாம் தெரிஞ்சுதான் ஐயா பழனிசாமி இப்ப அங்க போய் விழுந்திருக்காரு, விழுந்துட்டாரு. கூவத்தூர்ல கூட பரவாயில்லப்பா, அது கூட எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஏற்கனவே இருந்தவங்க அங்க எல்லாத்தையும் பண்ண. ஆனா இது உண்மையிலே இப்ப அவங்க காலில் விழுந்ததுக்கு பேசாம இங்கிட்டு வந்து ஒரு பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி ஐயா இதுன்னு சொல்லியிருப்போம். உண்மையிலே ஐயா நினைச்சுதான் ஃபார்ம் பண்ணிருக்கலாம். எங்க ஒருவேளை உள்ள வந்தா நம்ம உள்ள இருக்க முடியாதோ, நான் மட்டும் உள்ள இருந்தா போதும், கட்சி என்ன கருமாந்திரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இப்ப அங்கே போயிட்டு விழுந்துருக்கு. நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த அம்மா கேட்டாங்க, லேடியா மோடியான்னு கேட்டாங்க. இது எந்த காரணத்தை முத கொண்டு பாஜக கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், என் வாழ்க்கையில நான் ஒரு முறை செஞ்ச தப்பு பெரிய தப்பு அது, இனிமே அந்த தப்பை நான் திரும்ப எக்காரணத்தை முதல் கொண்டு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த வரைக்கும் அப்படியே இருந்துட்டு செத்து போயிட்டாங்க அந்த அம்மா. ஆனா செத்து போனவங்களை மறுபடியும் சாகடிச்சிட்டீங்க சார். பார்ப்போம். நன்றி.